பேசுகிறேன்.
1000 கோடி 2000 கோடி திமுக செலவு பண்ணி எங்களை ஜெயிக்குது.
நான் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறவங்க.
ம்
ஏன்னா இப்போ களத்தில் நிற்கிறேன், வெறுமனே கேள்வி கேட்குறவங்க கிடையாது, களத்தில் நிற்கிறவன் நான்.
ம் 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 ம்
எனக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய பொறுப்பு இருக்குது, அரசியல் களத்தில் மக்களோடு நிற்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவன் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்கிறதையும் நான் களத்தில் நேராக அனுபவத்தில் பார்க்குறேன்.
கண்டிப்பா.
அதனால் எனக்கு தெரியும்.
ம் இல்லை சார், நீங்க அனுபவத்தில் இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே வந்து அரசியல் ஆக்கி இன்னும் வரல, எல்லாரும் கேள்வி கேட்கற நிலையில என்ன மாதிரி தான் இருக்காங்கன்னும் போது அந்த கேள்வி உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும்.
நான் எனக்கு யாரோடையும் சமரசம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வந்து குதர்க்கமான கேள்வி கேட்கக்கூடாது. இதெல்லாம் இது வந்து அடிப்படையே அரசியல்
இல்ல, இதே கேள்விகளை நீங்க மக்கள் நல கூட்டத்தில் இருக்கும்போது கேட்டிருந்தா இது நல்ல கேள்வியா இருந்திருக்கும்.
இல்லை இல்லை மக்கள் நல கூட்டணி கேட்டிருப்போம்.
ம், இது நல்ல கேள்வியா இருந்திருக்கும்.
நீங்கள் பாருங்க, அப்பயே என்னுடைய no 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 இது ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, இதே மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது நான் அந்த நேரத்தில் வேறு மாதிரி பேச மாட்டேன்.
இதே கேள்வி நான் கேட்டிருந்தா ஆமாம் தம்பின்னு நீங்க சொல்லிருப்பீங்க, த்ரோ பண்ணிருப்பீங்க.
அப்பயும் அப்படி தான் பேசியிருக்கிறேன் எந்த நேரத்துலையும்.
இல்லையே, 1000 கோடி 2000 கோடி திமுக செலவு பண்ணி ஜெயிக்குது, நான் வந்து அந்த இல்லை இப்போ அந்த கூட்டத்தில் இருக்கும்போது உங்க மேல மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா?
அதனால என்ன அது அது இப்போ நான் என்ன இப்போ திமுக செலவு செய்யலைன்னு சொல்கிறேன்னா, இப்போ நான் செலவு செய்யலை, ஓட்டே செலவு பண்ண செலவு செஞ்சுருப்பாங்க.
ம், அப்போ நீங்க சிதம்பரத்தில் நிற்கும் போது செலவு செஞ்சாங்க
இல்லைன்னா செலவு செஞ்சு தானே எலெக்ஷன் சந்திக்க முடியும்.
சார். அதான் வந்து ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போது அதை பண்ணலாம் கூட, அதை தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறதும் பெரிய தப்புன்னு அம்பேத்கர் சொல்றாரு.
அதனால என்ன என்ன பண்ணிருக்கிறோம்?
அதை நீங்க பண்றீங்களே. இப்போ 1000 கோடி தேர்தல் செலவு சொல்ல சார், 1000 2000 கோடி சார், 1000 2000 கோடி வந்து நீங்க ஒரு மேடையில சொல்றீங்க.
தேர்தல் செலவு செஞ்சு தானே ஆகணும். எல்லா இடத்துலையும் வந்து அம்பேத்கர் வச்சுக்கிட்டு பேசாதீங்க. ஏன் அந்த தொகுதியில் 1000 2000 கோடி செலவு பண்ணலையா?
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன் சார், ஒரு 1000 2000 கோடி செலவு பண்ணுவாங்க அவங்க பெரும் முதலாளிகள்.
ஆமாங்க, பெரிய கட்சிகளுக்கு நிறைய நன்கொடை கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, செலவு பண்ணுவாங்க.
ம்,
அதில் என்ன தப்பு இருக்குது?
இல்ல செலவுன்றது வந்து வெறும் கட் அவுட் இது மட்டும் சொல்ல சார், கைவிட்டு கொடுப்பாங்க, காசு கொடுத்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வார்த்தை அங்க மென்ஷன் ஆகுது.
நான் இப்போ என்ன நான் சொல்லலைன்னு இப்போ சொல்கிறேன்னா,
அதனால தான் நான் கேட்கறேன், மக்கள் நல கூட்டணியில இருக்கும்போது நீங்க ஒரு மேடையில பேசுற ஒரு வார்த்தை இன்னும் யூடியூப்ல இருக்கு சார், இருக்கு சார்.
எங்க எங்கே பேசுனேன், எந்த இடத்துல பேசுனேன்? ஏதாவது யூகமாக பேசாதீங்க. ஆனால் பேசியிருக்க மாட்டேன்னு நான் சொல்லலை, பேசியிருப்பேன்.
நான் நீங்க கேட்டீங்கன்னா கூட எடுத்து காமிக்கிறேன்.
அதுக்காக வந்து செலவே செய்யலைன்னு இப்போ நான் சொல்கிறேன்னா அப்புறம் என்ன அது மாத்தியா பேசுகிறாங்க?
செலவு செய்யல சார். இந்த மாதிரி விஷயத்த இப்போ ஜென்ரலா பாக்குற ஒரு 20 வயசு வாலிபன் அப்ப பாத்துருப்பான், அண்ணன் இப்படி பேசுறீங்க.
அது பாருங்க, நீங்கள் வந்து சப்ஜெக்ட்லாம் விட்டுட்டு டைவர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் சப்ஜெக்டை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து குதர்க்கமான கேள்விகளை கேட்குறீங்க நீங்கள்.
ம், சப்ஜெக்ட் நான் டைவர்ட்டே பண்ணல சார். சார் இது குதர்க்கமான கேள்வி இல்லை, மக்களோட கேள்வி.
ஆமாம், இது அடிப்படையில் இது மக்களுடைய கேள்வியே கிடையாது.
ஒரு
இது வந்து குதர்க்கமான கேள்வி. இது அதாவது அரசியல் இல்லை.
சார் இதே கேள்வியை நான் மக்கள் நல கூட்டத்தில் இருக்கும்போது கேட்டிருந்தா நீங்க வரவேற்றிருப்பீங்க.
நீ இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாலும் நான் அப்படி தான் சொல்லியிருப்பேன்.
கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ் இதான் சார்.
இது கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ்லாம் இதெல்லாம் ரொம்ப காழ்ப்புணர்ச்சியும் அடிப்படை அரசியல்
நீங்க சொல்ற கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ் இதான்.